ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்ரலான அவேர்னஸ், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அவேர்னஸ். அது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் சேர்ந்தாக்கில் உள்ள ஒரு அவேர்னஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக என்னுடைய டெலிகிராம் ஐடி வந்து ஹேக் ஆயிடுச்சு. அது என்னோட மிஸ்டேக் தான். நான் வந்து அன்னோன் லிங்க்கை ஒன்று தெரியாமல் கிளிக் பண்ணதுனால ஒரு ஆர்வத்தில் அது என்னன்றதை டச் பண்ணி பார்த்ததில் என்னுடைய டெலிகிராம் ஐடியே லாஸ்ட்டில் நான் வந்து டீஆக்டிவேட் பண்ணுற வரைக்கும் கொண்டு போயிடுச்சு. ஏன்னா அந்த லிங்க்குள்ளே நான் உள்ளே போனதுனால என்னோடய டெலிகிராம் ஐடி வந்து வேறு ஒரு பர்சன் மூலிமா அது ஹேக் ஆனதுனால அவங்களுடைய கண்ட்ரோலில் அது இருக்கும்போது என்னால் எதுவும் பண்ண முடியாமல் போயிட்டு, அண்ட் அதுலேருந்து நிறையா அன்வான்ட் லிங்க்ஸு, அன்வான்ட் மெசேஜஸ்லாம் நிறைய பேருக்கு என்ன அறியாமலே அது ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆகுறதுனால நம்மளால் மற்றவங்க அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன், அந்த டோட்டலாக என்னோடய ஐடியை நான் வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஸோ அது எல்லாருக்கும் தெரியும். நோட்டீஸ் போர்டில் கூட நான் சம்மந்தமாக சங்கர் சார் என்னோடய ஆடியோ மெசேஜை ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் பண்ணாதீங்க, எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா டெலகிராமில் நிறைய இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு இதை வந்துட்டு அப்படியே ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு குரூப்பில் வந்து சில நேரம் நமக்கு ப்ரைவேட்டாக இந்த மாதிரி ஒரு மெசேஜும் வரலாம். ஸோ இந்த மாதிரி மெசேஜ் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எதுவுமே கிளிக்கெல்லாம் பண்ணாதீங்க, எதுவுமே டச் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு மேலே ஒரு 3 டாட் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா பிளாக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை பிளாக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் டோட்டலாக பிளாக் ஆகிடும். ஓகேவா? இல்லை வந்து சில நேரம் வந்து இந்த மாதிரி வராமல் சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெலிகிராம் லிங்க் மாதிரியே வரும். அதாவது நீங்கள் டெலிகிராம் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய நேமு, அதுக்கப்புறம் உங்களுடைய கண்ட்ரி, அது உங்களோட மொபைல் நம்பர், உங்கள் கண்ட்ரி, அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு உங்களுடைய மெயில் ஐடி மூலமாக நீங்கள் லாகின் பண்ணுவீங்க. அண்ட் உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் அதில் டைப் பண்ணிவிட்டு டேரெக்டாக டெலகிராம்குள்ளே போவீங்க. கரெக்டாக அந்த மாதிரியே தான் அந்த ப்ராசஸ் இருக்கும். அது நீங்கள் நம்மளோட ஐடியா தான் நம்ம மறுபடியும் ஏதோ பண்ணுறோம் போல் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா கடைசியில் நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அது அந்த ஹேக்கர்கிட்ட போயிடும் கண்ட்ரோல். ஸோ அந்த ஹேக்கர்கிட்ட அந்த ஐடி கண்ட்ரோல் ஆகிடுச்சு. அவங்களால இனிமேல் உங்கள் ஐடியை ஆக்சஸ் பண்ண முடியும், உங்களால் உங்கள் கண்ட்ரோல் மீறி அவங்களால பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியில் தான் என்னோடய ஐடி ப்ராப்ளம் ஆனதுனால அது வேறு ஒருத்தருடைய கை அது கண்ட்ரோல் ஆக்சஸ் கண்ட்ரோல் போனதுனால அவங்களோட ஐடியை என்னால் டெர்மினேட் பண்ண முடியல. ஏன்னா அது வந்து எனி டைம் ஆன்லைனில் இருக்குது. நம்ம வந்து ட்ரூ பாஸ்வேர்ட் அது ஒரு ட்ரூ ஃபேக்டர்னு ஒன்று போடுவோம் இல்லையா, அது போட்டாலும் நமக்கு வந்து அந்த பாஸ்வேர்ட் செட் பண்ணாலும் லாகின் அந்த பாஸ்வேர்ட் மாற்றினாலும் அந்த கண்ட்ரோல் அவங்கக்கிட்ட இருந்து அப்படியே தான் இருக்குது. நம்மளால் அது எதுவுமே செய்ய முடியல. அதனால தான் கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி லிங்க் வந்தாலும் நீங்கள் வந்து எதுவுமே கிளிக் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எந்த லிங்க்கும் கிளிக் பண்ணாதுங்க. நமக்கு ஏதாவது நோட்டீஸ் போர்டில் சார் சொல்கிறாங்க பாருங்கள், அதை மட்டும் செய்யுங்க, வேறு எதுவும் செய்யாதீங்க. உங்களுக்கு நோட்டீஸ் போர்டோ சேட் அஃபிஷியலோ அதாவது ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவோ இந்த மாதிரி மீடியா குரூப்பு லிங்க் வேணும்னா அதை நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்ட்லேயே லிங்க்குன்ற ஆப்ஷனில் டச் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த லிங்க்ஸ் எல்லாம் இருக்கும். இல்லை நீங்கள் எங்கள் கமெண்டர்ஸ் எங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா கூட நாங்கள் லிங்க்கு தருவோம். மற்றபடி நீங்களாக எந்த அன்வான்ட் லிங்க்கும் நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. அதே மாதிரி நோட்டீஸ் போர்டுன்னு சொல்லிட்டு நிறையா லிங்க்ஸ் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிடாதீங்க. அது ஒரிஜினல் நோட்டீஸ் போர்டு கிடையாது, அது வந்து வேறு நோட்டீஸ் போர்டு. அது சும்மா யாரோ ஒருத்தவங்க க்ரியேட் பண்ணுது. நம்ம எஸ்பிஓ லோகோ வச்சு நோட்டீஸ் போர்டு க்ரியேட் பண்ணுறாங்க. நீங்கள் அதுதான் நம்ம எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நம்பாதீங்க. எல்லாமே வந்து நிறைய வந்து ஃபேக்காக நிறைய நடக்குது. அது எல்லாரையுமே நம்ம வந்து நம்பிடாமல் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தோன்னா நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இப்போ நான் அந்த மாதிரி ஒரு லிங்கை கிளிக் பண்ணதுனால தான் என்ன அறியாமலே கண்ட்ரோல் இல்லாமல் ஒரே ஒரு லிங்க் ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜோட லிங்க்கோட அத்தனை பேருக்கும் வந்து ஃபார்வர்ட் ஆகுது. நம்ம என்ன தான் டெலீட் பண்ணாலும் அது ஆட்டோமேட்டிக்காக ஃபார்வர்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அது என்ன லிங்க் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த லிங்க் தான், இந்த மாதிரி லிங்க் தான் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு வரும். அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து கிளிக் மட்டும் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது வேறு மாதிரி ஒரு அன்வான்ட் இமேஜ், அது ஒரு குரூப், அந்த மாதிரி நிறைய போகும். நம்ம அது உள்ள ஒரு தடவை எதையாவது டச் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாமே அது ஆட்டோமேட்டிக்காக அது எடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எதுலேயுமே நீங்கள் வந்து டச்சே பண்ணாதீங்க. இது லிங்க்குன்றதுனால நீங்கள் வந்து உங்கள் ஐடின்னு போகுதுன்னு நினைக்காதீங்க. சம்டைம்ஸ் உங்கள் அறியாமலே நீங்கள் ஃபோனில் ஏதாவது டேட்டா சேவ் பண்ணியிருக்கலாம், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கலாம், நிறைய இருக்கும். எது வேணாலும் நம்ம கண்ட்ரோல் மீறி அது வந்து யார் கையில் வேணாலும் போயிடும். யாருக்கிட்டையும் நம்ம எதுவுமே அக்சஸே கொடுக்கக்கூடாது. அது அக்சஸ் மீன்ஸ் நம்ம இப்போ ஏதாவது ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணால் கூட அதில் வந்து இந்த கேமரா அதெல்லாம் வந்து பார்த்து தான் நம்ம வந்து ஓகே கொடுக்கணும். எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஓகே கொடுக்கக்கூடாது. எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு accept, allow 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 எதுலேயுமே கொடுத்துறாதீங்க. அது என்னன்றதை படித்து பார்த்துட்டு அலோவ் கொடுங்க, இல்லைன்னா டினை கொடுங்க. ஸோ எல்லாமே நம்ம தான் எல்லாமே கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இதுக்கு தான் வந்து நம்ம எதுனாலும் எது தெரியலனாலும் அதை கூகுளை போய் சர்ச் பண்ணி பார்க்கணும். அந்த மெசேஜ் என்னது நம்மளுக்கு தெரியலையா, உடனே அதை அப்படியே நீங்கள் மைண்டில் வச்சுட்டு கூகுளில் போய் அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுதான் அர்த்தம் அப்படின்னு போட்டுச்சுன்னா ஓகே, அப்போ இது உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் அலோவ் கொடுங்க. உங்களுக்கு அது வேணான்னா டினை கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது, நீங்கள் எல்லாமே கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த மாதிரி லிங்க்கு தான் அது வந்து நிறையா பேருக்கு ஃபார்வர்ட் ஆகுது. ஸோ இப்படி லிங்க் வரும்போது நீங்கள் இதை ஜஸ்ட்டு அது டீமினா டெலிகிராம் லிங்க்கு. ஸோ இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணாதீங்க.
ஸோ இந்த மாதிரி நிறையா லிங்க்ஸ் ஆட்டோமேட்டிக்காக போகும். அந்த மாதிரி டெலிகிராம் லிங்க் மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், அது எப்படி வேணாலும் நம்ம வந்து சொல்ல முடியாது. அந்த மாதிரி லிங்க்ஸ் எதுவுமே வந்து டச் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். லிங்க்ஸ் எந்த மாதிரி வரும், எப்படி நீங்கள் அதை கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு எல்லாமே நான் கிளியராக சொல்லியிருக்கேன். நீங்கள் யாரும் வந்து எதுவுமே வந்து அன்வான்டாக எதுவுமே கிளிக் பண்ணாதீங்க. அதேமாதிரி நோட்டீஸ் போர்டுன்றதுனால எல்லாமே நோட்டீஸ் போர்டு கிடையாது. நம்ம அஃபிஷியல் நோட்டீஸ் போர்டில் 3 lakhs members கிட்டே இருக்காங்க, 2 point something lakhs members இருக்காங்க. மெம்பர்ஸ் மேலே பாருங்கள், பிண்டு மெசேஜில் நம்ம டெலகிராமில் உள்ளதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளோட அஃபிஷியல் டெலிகிராம் நோட்டீஸ் போர்டு. வேறு எந்த இதுவும் நோட்டீஸ் போர்டுன்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து கிளிக் பண்ணாதீங்க, எதுலேயும் உள்ளே போய் ஜாயின் பண்ணாதீங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. டெலிகிராம் வந்து நிறைய சேஃப்டி இருக்குது, இல்லைன்னு சொல்ல, பட் இந்த மாதிரி சில விஷயமும் நம்மளை வந்து அது வரும். ஏன்னா டெலகிராமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இருக்கேன், நான் யாராவது அன்னோன் நேமை கூட நான் சர்ச் பண்ணி நான் உள்ளே போகலாம். யார் வேணாலும் நம்ம சர்ச் பண்ணி உள்ளே போகலாம். அந்த மாதிரி யார் வேணாலும் உங்களோட நேமை சர்ச் பண்ணி உள்ளே வருவாங்க. அந்த மாதிரி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிங்க் இந்த மாதிரி எதாவது அனுப்பி விட்ருவாங்க. அப்போ நீங்கள் வந்து அது என்னதுன்னு ஆர்வத்தில் ஓப்பன் பண்ணாதீங்க. முதல்ல அந்த பர்சன் தான் எல்லாத்தையும் டோட்டல் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் கிளியராக புரிஞ்சுக்குங்க. நம்ம நிறையா கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா மட்டும்தான் இப்போ உள்ள சோஷியல் மீடியாவில் நம்மளால் சேஃபாக இருக்க முடியும். நம்ம எதுலேயுமே சேஃப் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் மூலம் எல்லாமே வந்து அந்த பர்சனோ யார்கிட்டயோ அது போயிடும். ஸோ அதனால் சேஃபாக இருங்க. எந்த லிங்க்கும் கிளிக் பண்ணாதீங்க. நோட்டீஸ் போர்டில் இருக்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அன்வான்ட் லிங்க்ஸோ அன்வான்ட் பர்சன் கிட்ட சேட்டோ எதுவுமே பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் உடனே பிளாக் பண்ணிவிடுங்க. மொத்த அவங்களுக்கும் நமக்கும் டோட்டலாகவே சேட்டை கிளியர் பண்ணிவிடுங்க, டெலீட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய இடத்துல இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அநேகமாக நார்மலாக எல்லோரும் நிறைய பேர் கேட்டிங்க, இது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்கள் இது என்னன்னு சொல்லுங்கள், எதனால் உங்களுக்கு ஆச்சுன்னு கேட்டாங்க. நான் அதனால் இந்த வீடியோ நான் சொல்லிட்டேன். ஸோ வீடியோ பார்த்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்குங்க. Thank you.